இந்த நிகழ்ச்சியை குட்டி பழனியாண்டவர் வந்திருக்கார்.
இந்த ஒரு மாம்பழத்துக்கு தான் உலக போட்டியும் ஓட்டுப்படம் நடந்தது.
நிறையா வந்துட்டு டக்குனு கிட்ட போக போகிறார். உள்ளே செல்கின்ற முருகனோட தாங்களும்
பார்த்து மகிழ்வோம். இதுதான் அந்த தண்டாயுதபாணி உற்சவத்தின் முக்கியமான காட்சி இது. இதற்கு பிறகுதான் வந்துட்டு
welcome back to channel. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி என்ன காட்சி பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து நல்லூர் கந்தசாமி கோயிலில் நடக்கக்கூடிய பழனியாண்டவர் உற்சவம் அல்லது வந்துட்டு மாம்பழத்தில் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, பிள்ளையார் முருகனும் வந்துட்டு மாம்பழத்துக்காக போட்டி போட்டு கொண்டு மாம்பழம் கிடைக்காத வரத்தில் வந்துட்டு முருகன் வந்துட்டு பழனி ஆண்டவராக அனைத்தையும் துறந்து விட்டு சென்ற அந்த அற்புதமான காட்சியை தான் இந்த நிகழ்ச்சியாக இன்று நடைபெற உள்ளது. வாருங்கள், சென்று முருகன் பார்த்து முருகன் அருளை பெற்றுக்கொள்வோம்.
இந்த மாம்பழத்தை பெற்றுக்கொள்வதற்கான அந்த போட்டிக்காக வந்துட்டு இப்பொழுது பிள்ளையார் முருகனும் வெளியே வரப்போகின்றார்கள். முதலில் வந்துட்டு பிள்ளையார் தான் வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது பிள்ளையார் மோசேவானன் எலி மீது ஏறி அந்த போட்டிகள் செல்வதற்காக வந்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்ணனை வந்து தம்பி மயில்வாகனன் மயில் மீது ஏறி அந்த போட்டியில் மாம்பழக்கனியை பறித்து விட பெற்றுவிட வேண்டும் என்கிற அந்த போட்டி எண்ணத்தில் இதோ வெளியே வந்து கொண்டிருக்கிறார். இதோ தங்க மயிலேறி வருகிறார் முருகன் எங்கள் அழகன். போட்டியின் ரெண்டு கதாநாயகர்கள் வந்துட்டு இப்ப போட்டிக்கு தயாரா வெளியில வந்துட்டோம். இப்ப வந்து பார்த்தோம்னா பிள்ளையார முருகன், அதாவது பிள்ளையார் வந்துட்டு எலி வாகனத்திலே முருகன் வந்துட்டு மயில் மேல ஏறி, அதாவது இந்த உலகத்தை சுற்றி வருகின்ற அந்த பழத்துக்கான அந்த போட்டியை தொடங்கி செல்கிறார்கள். இதோ வெளியே வந்துட்டு போட்டி தொடங்கிவிட்டது. போட்டியில் காத்திருப்போம், யார் ஜெயிக்க போகிறார்கள் என்று பார்த்து கொண்டே நாங்கள் செல்ல போகின்றோம். அதிகாலையிலேயே இந்த போட்டியை பார்ப்பதற்காக நிறைய மக்கள், அதாவது வந்துட்டு இந்த தண்டாயுதபாணி உற்சவத்தை காண்பதற்காக வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு நல்லூர் கோயில் முன்றலில திரண்டு இருக்கிறதை பார்க்கக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இன்றைக்கு நடக்க போற இந்த நிகழ்ச்சி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு திருவிளையாடலையும் மற்றது வந்துட்டு நிறைய இடங்களையும் மற்ற முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி உருவா பழனி மலைக்கான காரணத்தையும் இதுதான் காரணமாக இருக்கிறது. இப்ப பிள்ளையார் முருகனும் வந்துட்டு கோயில்ல கிழக்கு வீதியை தாண்டி இப்ப சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது வடக்கு வீதிக்கு தான் இந்த ஊர்வலம் நகர்கிறது. வந்து பார்த்தோம் என்றால் கிழக்கு வீதியில இருந்து வடக்கு தெற்கு வீதியை நோக்கி இப்ப அந்த போட்டிக்கான அந்த ஊர்வலம் தொடங்கிவிட்டது. நினைக்கிறேன் இது வந்துட்டு வழக்கமாக நடக்கக்கூடிய சாமி ஊர்வலம் இல்லாமல் ஒரு போட்டி மனப்பாங்கு கூட வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கு. அதான் மக்கள் ஓடுறது உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். நாங்களும் சேர்ந்து ஓடுவோம். இப்போ வந்துட்டு இந்த ஊர்வலம், அதாவது சாமியினுடைய ஊர்வலம் வந்துட்டு தெற்கு வீதியில சரியா தெற்கு வீதியில் அமைந்துள்ள கோபுர வாசலுக்கு நெருங்கி கொண்டு வருகின்றது.
இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு வந்து குட்டி பழனி ஆண்டவர் மாதிரி இங்கே வந்துருக்கிறார். அது அப்பாவோட வந்திருக்கிறார். இப்படியான நிகழ்ச்சிகளும் வந்துட்டு இங்கே நிறைய நடக்கும். அதாவது பிள்ளைகளுக்காக இந்த வேடங்களை போடுகிறது. இப்போ வந்துட்டு ஊர்வலம் தெற்கு வாசல் கோபுர பகுதியை வந்துட்டு தாண்டி கொண்டிருக்கிறது. அதற்கான முழக்கங்கள் பேரிகைகள் வந்துட்டு முழங்க இதோ தெற்கு வீதியிலிருந்து மேற்கு வீதிக்கு திரும்புவதற்காக முருகனும் பிள்ளையாரும் போட்டி போட்டு கொண்டு ஓடி வருகின்ற அந்த அற்புதமான திருவிழா, கைலாயத்தில் நடந்த அந்த அற்புதமான திருக்காட்சியை பார்க்கக்கூடிய இருக்கிறது. நாங்களும் ஓடுவோம் ஓடுவோம். இதோ தெற்கு வீதியிலிருந்து மேற்கு வீதிக்கு போட்டியாளர்கள் இருவரும் தமது பயணத்தை திசை திருப்பி கொண்டு வருகிறார்கள். நாங்களும் சேர்ந்து போவோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மேற்கு வீதியில் வந்துட்டு இந்த சுவாமியினுடைய அந்த போட்டிக்கான ஊர்வலம் வந்துட்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ இதிலே வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம் வந்து நீங்கள் அலமோதி கொண்டு வருகின்றது என்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் முருகனும் பிள்ளையாரும் வந்துட்டு தான் இந்த போட்டியாளர்கள். ஆனால் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அடியவர்களை வந்து பார்க்கும்போது நிறைய அடியவர்கள் அவர்களுக்கு முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் ஈடு கொடுத்து தங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறதையே நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க, இவ்வளோ தூரத்தில் வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் முருகனுக்கும் தம் பிள்ளையாருக்குமான அதாவது அண்ணன் தம்பி இடையிலான அந்த மாம்பழத்து ஞானப்பழத்துக்கான போட்டி வந்துட்டு இப்ப தெற்கு மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வந்துட்டு பார்த்தோம் என்றால் வடக்கு வீதிக்கு மெல்ல நகர்ந்து இப்பொழுது திரும்புகின்ற அந்த இடத்துக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து திரும்ப போகின்றார்கள்.
இப்போ வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பிள்ளையாரும் முருகனும் வந்துட்டு போட்டி போட்டுக்கொண்டு வடக்கே வீதியை முடித்து கொண்டு இப்பொழுது கிழக்கு வீதிக்கு திரும்புவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொற்ப நேரத்தில் வந்துட்டு கிழக்கு வீதி பகுதியில் இவர்கள் திரும்புவதோடு இந்த திருவிழாவினுடைய முக்கியமான கட்டங்கள், அதாவது வந்து காட்சிகள் வந்துட்டு இனித்தான் அரங்கேறப் போகின்றன. அதனையும் பார்ப்போம் நாங்கள். ஏதோ திரும்புகிறார்கள். இந்த திருவிழாவினுடைய அந்த முக்கியமான கட்டத்துக்கு வந்து விட்டோம். இதோ வந்துட்டு இவர்களுக்கு இடையிலான அந்த மாம்பழம் கொடுப்பது யாருக்கு என்ற அந்த இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கொண்டு வருகிறது. தீர்வு இல்லை, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி. ஆகவே இப்பொழுது அந்த மாம்பழம் கொடுக்க போகின்ற அந்த நிகழ்ச்சி இதோ வடக்கு வீதியில் இன்னும் சொற்ப நேரத்தில் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் வந்துட்டு முருகனுடைய திருவிளையாடல்களும், அதாவது வந்துட்டு பழனி ஆண்டவராக முருகன் நின்றதுக்கான அந்த காரணம் வந்து இன்னும் சொற்ப நிமிடங்களில் இதோ இந்த வடக்கு வீதியில் நிகழ்ச்சியாக அரங்கேற உள்ளது.
முருகன் உலகத்தை சுற்றி வருவதற்காக ஆஹ் வந்து கொண்டிருக்கிறார். பிள்ளையார் வந்துட்டு தாய் தந்தையை தானே உலகம் என்று சொல்கிறார். அதனால் தாய் தந்தையை சுற்றுவதற்காக பிள்ளையார் சென்று கொண்டிருக்கிறார். இதோ முருகன் உலகத்தை சுற்றுவதற்காக பிள்ளையாரிடமிருந்து பிரிந்து தனியாக வந்து கொண்டிருக்கிறார். இதன் மூலம் தான் அந்த பிரச்சனை தொடங்குகின்ற அந்த பிரச்சனைக்கான காரணம் இதோ தொடங்கிவிட்டது. இந்த சொற்ப நேரத்தில் முருக பிள்ளையார் முருகனின் திருவிளையாடல்களை நாம் பார்த்து மகிழலாம்.
இப்பொழுது முருகன் உலகத்தை சுற்றி வருகின்ற அந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சியை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதாவது வந்துட்டு உங்களுக்கு தெரியும், இந்த கதை தெரிஞ்சாக்களுக்கு முருகனும் பிள்ளையாரும் உலகத்தை சுற்றி வந்த போட்டியில் வந்துட்டு பிள்ளையார் தாய் தந்தை உலகம் என்று சுற்றியதாகவும், முருகன் வந்துட்டு உலகத்தை சுற்றி வருவதற்கு முன் பிள்ளையாருக்கு மாம்பழம் கொடுத்ததாக இந்த பிரச்சனை தொடங்கிய
இப்போ வந்து பிள்ளையார் வந்துட்டு தாய் தந்தையை சுற்றி வந்தால் அவருக்கு மாம்பழம் கொடுப்பதற்கான அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்துட்டு இந்த குடைக்கு கீழே வந்துட்டு மாம்பழம், அதாவது வந்துட்டு அந்த கொடுக்கிற அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அதோ அந்த போய் கொண்டிருக்கு பாருங்க, உங்களை காட்டுறேன் பாருங்க. அந்த பெட்டிக்குள் இருந்துதான் கொடுக்க போறார்கள். இது ஐயர் வந்துட்டு மாம்பழத்தை கொடுப்பதற்காக ஏறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் முருகன் இன்னும் வந்து சேரவில்லை.
இது வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்துட்டு அந்த வெற்றிக்கனியை கொடுக்கின்றார்கள். ஆனால் முருகன் இன்னும் உலகத்தை சுற்றி வரவில்லை.
முருகனின் உலகத்தை சுற்றி வரதும் பிள்ளையாருக்கு வந்துட்டு அந்த மாம்பழத்தை கொடுத்தாச்சு. இப்போ மாம்பழத்தை கொடுத்து பிள்ளையாருக்கு வெற்றி என்று சொல்லி அறிவிச்சிட்டினோம். ஆனால் இன்னும் முருகன் உலகத்தை சுற்றி வந்து சேரவில்லை. வந்து கொண்டிருக்கிறார். முரு பிள்ளையாருக்கு மாம்பழத்தை கொடுத்து தீபாரத்தை நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ தான் முருகன் வந்து கொண்டிருக்கார். உலகத்தை சுற்றி வந்துட்டு கோயில் வாசலை கிட்ட வந்து கொண்டிருக்கார். இனி தான் அந்த பிரச்சனை நடக்க போகின்றது. இப்போ தான் முருகன் வந்து இந்த கோபத்தில் ஓடி வர்றார். இப்போ வந்து முருகன் வந்துட்டார். இப்போ தான் முருகனுக்கு வந்து அந்த மாம்பழம் கொடுத்த விடயம் தெரிகிறது. தான் பிரச்சனை. இனித்தான் வந்துட்டு அந்த முருகன் கோபத்தில் ராஜ அலங்காரம் எல்லாத்தையும் களைந்து விட்டு ஆண்டியாக நிற்கின்ற அந்த காட்சி நடக்க போகுது. முருகன் இப்போ வந்துட்டு ஆண்டியா வந்துட்டு வேடம் ஆண்டியா வந்துட்டு எல்லாத்தையும் கிட்ட போக போகிறார். இப்போ முருகன் வந்துட்டு பழனி ஆண்டவராக அனைத்தையும் திறந்து விட்டு, அதாவது வந்துட்டு ஆடை ஆபரணங்கள் ராஜ அலங்காரம் எல்லாத்தையும் சேர்த்து குற்றம் சுற்றம் எல்லாத்தையும் திறந்துட்டு போக போகிறார். அதாவது பழனி மலையை நோக்கி செல்ல போகிறார். இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா பிள்ளையார் வந்துட்டு கோயிலுக்குள்ளாம் போக போகிறார். அதாவது வந்துட்டு மாம்பழம் கிடைத்த சந்தோஷத்தில் பிள்ளையார் செல்கிறார். ஆனால் முருகன் செல்ல மாட்டார். பிள்ளையார் வந்துட்டு கோயிலுக்குள்ள போகிறார். முருகன் வந்துட்டு வெளியே போகிறார். பிள்ளையார் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போக போயிட்டார். இனி வந்துட்டு முருகன் கோச்சு கொண்டு போகிறார்.
பழம் கிடைத்த சந்தோஷத்தில் வந்துட்டு பிள்ளையார் வந்துட்டு கைலாய மலையிலே தாய் தந்தையோடு இருந்து விடுவார். அதனை கா வழிகாட்டுற விதமா வந்துட்டு பிள்ளையார் எங்கேருந்து வழிகிட்டார். அதே மாதிரி கோயிலுக்கு உள்ளே வந்து சென்றுட்டு ஆனால் வந்துட்டு முருகன் கோயித்து கொண்டு பழனி மலைக்கு செல்கிறார். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா முருகன் வந்துட்டு பழனி மலைக்கு பழனி ஆண்டவராக செல்கின்ற அந்த காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதோ பார்த்து மகிழ்வோம். இதுதான் வந்து தண்டாயுதபாணி உற்சவத்தின் முக்கியமான காட்சி இது. இதற்கு பிறகுதான் வந்துட்டு முருகனை சமாதானப்படுத்துவதற்காக பலர் வருவார்கள். அவர்கள் சமாதானப்படுத்தி அந்த அபிஷேகம் நடத்த இடம்பெறுகின்ற அற்புத கண்கொள்ளா காட்சி அனைத்தும் இந்த நல்லூர் மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆண்டிக்கோலம் பூண்ட எங்கள் அழகன் முருகன் இப்பொழுது தன்னுடைய கைலாய மலையை விட்டு பழனி மலைக்குள் செல்வதற்காக இது வந்து கொண்டிருக்கிறார். இப்ப நாங்கள் பார்த்தோம் சொன்னா நல்லூர் கோயிலின் தெற்கு வாயில் கோபுரத்துக்கு கிட்ட தான் இருக்கிறோம். இதுதான் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இங்கே தன் பக்கத்துல பழனி ஆண்டவர் தேவஸ்தானம் இருக்கிறது சந்நிதி. அந்த பழனியாண்டவர் சந்நிதிக்கு சென்றுதான் முருகன் தன்னுடைய அந்த கோபத்தில் சென்று நிற்கின்ற அந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சி இப்பொழுது நடைபெறுகின்ற. இதோ கோயிலுக்குள் செல்வதற்காக முருகன் இதோ சென்று கொண்டிருக்கிறார்.
உள்ளே செல்கின்ற முருகனோடு தாங்களும் சென்று விட வேண்டும் என்ற அடியவர்கள் அலை மோதுகின்ற என்பது அற்புத கண்கொள்ளா காட்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதோ முருகன் வந்துட்டு உள்ளே சென்று விட்டார்.